ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து ரிலீஸான Aasai Mugam திரைப்படத்தின் மனோகர் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள், கதாநாயகியாக செல்வி கதாபாத்திரத்தில் சரோஜாதேவி அவர்கள், வரதன் கதாபாத்திரத்தில் எம் என் நம்பியார் அவர்கள், மனோகர் செயலாளர் கதாபாத்திரத்தில் நாகேஷ் அவர்கள், சிவசங்கரன் பிள்ளை கதாபாத்திரத்தில் கே டி சந்தானம் அவர்கள், வஜ்ரவேல் கதாபாத்திரத்தில் எஸ் வி ராமதாஸ் அவர்கள், பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் கதாபாத்திரத்தில் கே ஆர் ராம்சிங் அவர்கள், கமலா கதாபாத்திரத்தில் கீதாஞ்சலி அவர்கள், எம் ஜி ஆர் அம்மா கதாபாத்திரத்தில் லட்சுமி பிரபா அவர்கள், பவானி கதாபாத்திரத்தில் சி கே சரஸ்வதி அவர்கள்.